இந்த பக்கம் காவேரி விஜய் கிட்ட இதுக்கப்புறமா இன்னைக்கு ஃபுல்லாக நான் உங்க கூட தான் இருக்க போகிறேன். வீட்டில் தேடினா தேடட்டும், இல்லைன்னா அவங்க என்ன திட்டினாலும் திட்டட்டும், நாளைக்கு போய் நான் அவங்கள சமாதானப்படுத்திக்கிறேன். இன்னைக்கு நான் உங்க கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நான் உங்களை பற்றி நிறையவே யோசிச்சு பார்த்து கவலைப்பட்டுட்டேன். அதனால நான் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அது உங்க கூடயே இருக்கணும். நீங்கள் எங்கேயாவது தூரமாக போங்க, தூரமாக என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போங்கன்னு சொல்ல காவேரி இப்படி சொன்னதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமடைஞ்ச விஜயும் காவேரியை கூட்டிட்டு அங்க இங்கன்னு போய் ஊர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. காவேரிக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்க கிட்ட மட்டும் இல்லாம அவங்களோட வயித்துல இருக்க தன்னோட வாரிசுகிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால காவேரி ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா இந்த பிரச்சனை இப்படியே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். வெண்ணிலா இதுக்கப்புறமா அவங்களோட வாழ்க்கைக்குள்ள வந்து எந்த பிரச்சனை பண்ணாலும் அது என்ன பாதிக்காதுன்னு நான் நம்புறேன். அதனால சீக்கிரமா என்னோட வீட்டுக்கு வந்து என்னை கூட்டிட்டு போங்க. சரிங்க மேடம், சரி, நான் அதுக்கு எப்போவோ தயார். நீ சொல்றதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த வெண்ணிலா இப்படிப்பட்டவன்றதை நான் எப்படியோ நிரூபிச்சுட்டேன், அது உன்னால நிரூபிச்சுட்டேன். அதனால இதுக்கப்புறமா அவளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம இதே மாதிரி எப்போவுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நாளைக்கே நான் தாத்தா பாட்டியோட வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், சரியா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக டைம் ஆனதுனால அவங்கள விடிய காலையிலேயே வந்து காவேரியோட வீட்டு பக்கம் இறக்கி விட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்க காவேரியோ, ச்சே உங்களை பிரிஞ்சு போக எனக்கு மனசே இல்லை, பேசாம அப்படியே தாத்தா பாட்டி எங்க வர சொல்றீங்களா, அப்படியே வந்து நீங்க என்ன கையோட உங்க கூட கூட்டிட்டு போயிடுறீங்களான்னு கேட்க விஜயும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்க பாரு, முதல்ல போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, கொஞ்சமாவது தூங்கு, நைட்டு ஃபுல்லா நீ தூங்கல, நீ தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா கண்ணை முழிக்கிறது என்னோட முகமா தான் இருக்கும். ஏன்னா நான் அதுக்குள்ளேயே தாத்தா பாட்டி கிட்ட போயிட்டு விஷயத்த சொல்லி உன்னை கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக வந்துடுவேன். அதே மாதிரி வீட்டில் உனக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் நான் பண்ணணும்ல, என்ன எனக்காக அரேஞ்ச் பண்ண போறீங்களா, என்ன பண்ண போறீங்க, சர்ப்ரைஸா? அதெல்லாம் நான் இப்போ சொல்ல மாட்டேன். ஓகே ஓகே, அப்போ சர்ப்ரைஸ் தானே, ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு ரொம்பவே குஷியோட காவேரி அங்கேருந்து கிளம்பி போக, ஆனால் போகும்போது திரும்பி திரும்பி பார்த்து விஜய் கிட்ட என்னை விட்டுற மாட்டீங்கல்ல, வந்து கூப்பிட்டுட்டு போயிடுவீங்கல்ல, உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே கிளம்ப விஜயும், போங்க பொண்டாட்டி, நான் கண்டிப்பாக வருவேன், போய் முதல்ல இப்போ ரெஸ்ட் எடுங்க. சரி சரி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவங்க தன்னோட வீட்டுக்குள்ள நுழைய, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களோ கொலை வெறியோட ஹாலில் தூங்காம உட்காந்துருக்காங்க. ஆனால் அப்படி காவேரி சிரிச்சுக்கிட்டு உள்ள நுழையிறத பார்த்த உடனே, ஏ சாரதா, ஏய் அங்கேயே நில்லு, நைட்டு ஃபுல்லாக எங்கடி இருந்துட்டு வர? அம்மா நான் தான் சொன்னேன்ல பொருள்காட்சியில் வேலைம்மா. என்ன பொருள்காட்சியில் வேலையா? குமரன் தம்பி ஏற்கனவே பொருள்காட்சிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அங்கே நீ எப்போவோ கடையை மூடிட்டனும் தெரியும், நைட்டு நேரம் பொருள்காட்சி இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா? சரிம்மா நானே சொல்றேன், உங்ககிட்ட மறைக்கிறதுல என்ன இருக்கு, நான் விஜய் கூட தான் இருந்துட்டு வரேன், அவரை பார்த்துட்டு தான் வரேன். என்னடி பேசிக்கிட்டு இருக்கா, விஜய் கூட இருந்துட்டு வரியான்னு காவேரியோட கணத்துல பலார்னு ஒரு அறையை விட்டு, உன்னால இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நிம்மதியே இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ என்னடானா இவ்வளோ சந்தோஷமா உன் புருஷன் கூட, அதுவும் உன் கான்ட்ராக்ட் புருஷன் கூட போயிட்டு வரேன்னு சொல்றியான்னு கேட்டுட்டு, உனக்கு இதுக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லை, நீலாம் ஒரு பொண்ணாடி, உன்னெல்லாம் என் பொண்ணுன்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு.
அவன்லாம் ஒரு ஆளுன்னு நீ அவனுக்காக இது எல்லாத்தையும் எங்ககிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கியா? பொய் சொல்லி ஒரு நைட்டு ஃபுல்லாக வெளியே இருந்துட்டு வந்திருக்க. நீலாம் என்ன மாதிரி பொம்பளடி? அம்மா இங்கே பாருமா, தேவையில்லாம அவரை பற்றி பேசாத, என்னை பற்றி என்னன்னாலும் சொல்லு. பாரு, இப்போ கூட உனக்கு கோவம் வருது இல்லை, அவனை பற்றி சொன்னால் உனக்கு கோவம் வருது இல்லை. இங்கே பாருமா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அவரை அவன் இவன்னு சொல்லாத. அவரு என் புருஷன், என்ன கான்ட்ராக்ட் புருஷன் தானே. இந்த ஊரே உங்கள் ரெண்டு பேரோட கான்ட்ராக்ட் கல்யாணத்தை வச்சு எவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ கூட நீ அடங்கலைல்ல. எல்லாத்துக்கும் மேலே உன்னால இங்கே பாரு, நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்க கங்கா கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லாமல் இருக்கா. அதோ உன்னோட இன்னொரு தங்கச்சி யமுனா அவனோட புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிற்கிற அளவுக்கு நின்றுக்கிட்டு இருக்கா. அம்மா இங்கே பாருமா, என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அக்கா என்னை பற்றி யோசிச்சு கவலையோடு இருக்கா, அவ்வளோதான். ஆனால் அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த கவலையும் வராது. அதே மாதிரி யமுனாவும் அவளோட புருஷன் கூட சண்டை போகிறதுக்கான காரணம் நான் ஒன்றும் கிடையாது, அவளோட சந்தேக புத்தி. என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, சந்தேக புத்தியா? ஆமா. என்ன யமுனா, இன்னும் எனக்கு நீ என்னை பற்றி என்ன நினைக்கிறன்றது தெரியாம இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? என்னையும் நிவினையும் சேர்த்து வச்சு நீ இன்னுமே அசிங்கமாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன நான் அதை வெளிக்காட்டிக்கிட்டா உனக்கு அசிங்கன்றதுனால தான் அமைதியாக இருக்கேன். இதுக்கு மேலே நீ என்னை கனவுல கூட அவன் கூட சேர்த்து வச்சு பார்க்காத. ஏன்னா நான் விஜயை தான் லவ் பண்ணுறேன், விஜய் கூட தான் கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழ போகிறேன். அதனால உனக்கு உன் புருஷன் கூட சண்டை போடணும்னா வேற ஏதாவது காரணத்தை தேடிக்க, என்ன நடுவில் சேர்க்காத. இங்கே பாருமா, இதுக்கப்புறமா என் மேலே தப்பு இருக்குன்னு எதுவும் சொல்லாத. அதே மாதிரி இதுக்கப்புறமா என்னால் இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. நான் விஜய்க்கு இருந்த எல்லா பிரச்சனையுமே தீர்த்து வச்சுட்டேன்னு நேற்று நைட்டு நடந்த, அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல விஜயை காப்பாத்துறதுக்காக காவேரி நல்லா பண்ணாங்கன்ற விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேருமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டது மட்டும் இல்லாம கங்கா, என்னடி நீ இதெல்லாம் பண்ணியிருக்க? ஆமாக்கா, அவரு நிரபராதின்றது எனக்கு நல்லாவே தெரியும்ல, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன். ஆனா அந்த வெண்ணிலா இதுக்கப்புறமா விஜயோட லைஃப்குள்ள வரமாட்டான்றது எனக்கு உறுதியா தெரியும். அப்படியே வந்தாலும் அவளை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். முக்கியமா விஜய்க்கு நல்லா தெரியும். அதே மாதிரி நீங்க எல்லாரும் என்ன ஆசைப்பட்டீங்க, விஜய் வெளிப்படையா என்னை சூஸ் பண்ணணும் தானே நினைச்சீங்க, அதையும் பண்ணிட்டாங்க. அதே சமயம் வெளிப்படையா வெண்ணிலா வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதை அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே சொல்லிட்டாங்க. ஏன் இப்ப கூட விஜய் என்னதான் வந்து ட்ராப் பண்ணிட்டு போனாங்க. போயிட்டு உடனடியா தாத்தாவை கூட்டிட்டு இங்க வந்து என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்ததுக்கு அப்புறமா நான் அவர் கூட கிளம்பி போறேன், சரியா? என்னோட முடிவும் இதுதான், நான் அவர் கூட தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். என்னம்மா, என் முடிவுக்காக தானே நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க? நான் என் புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறது தான் என்னோட கடைசியான முடிவு. அதே சமயம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயத்தையும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்ல போறோம்னு சொல்ல, இதை கேட்ட உடனே சாரதா, என்னடி என்ன சொல்ல போற? அதெல்லாம் அவர் வந்ததுக்கு அப்புறமா சொல்றேம்மா, எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்கு, நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன். நைட்டு ஃபுல்லா என்ன தூங்கவே விடல. நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பற்றி எங்களோட கனவை பற்றி நிறையவே பேசி யோசிச்சு அதுலேயே வாழ்ந்துட்டோம். அதே மாதிரி அந்த வாழ்க்கையை இதுக்கப்புறமா நாங்கள் வாழ்றதா முடிவும் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறமா நான் யாரை பற்றியும் நினைக்கவும் போகிறதில்ல, இந்த சொசைட்டியை பற்றி கவலையும் பட போகிறதில்ல. ஸோ நீங்களும் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, என்னை பார்த்துக்க என் விஜய் இருக்காங்க.
அதே சமயம் அக்கா அப்படின்னு கங்கா கிட்ட, இதுக்கப்புறமா நீ என்ன நினச்சி கவலைப்படாதக்கா, உன் வயிற்றுல வளர்ற குழந்தை தான் ரொம்பவே முக்கியம், அதனால நீ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும் சரியா? சரி, நீ எது ஏதோ சொல்கிற, உன் வாழ்க்கை நல்லா இருந்தா சரி, அதுவே எனக்கு திருப்தி தான். என் வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும்க்கா, என்னதான் பார்த்துக்கா விஜய் இருக்காங்கல்ல. சாரதாவும், நீ எப்படி அவனை இப்படி நம்பிக்கிட்டு இருக்க, அவன் திடீர்னு உன்னை ஏமாத்திட்டு போயிட்டானா என்னடி பண்ணுவ? அப்படியே போனாலும் போக மாட்டாங்க தான், 100% உறுதியா இருக்கேன். ஒருவேளை நீங்க பயப்படுற மாதிரி அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாலும் எனக்கு துணையா இன்னொருத்தர் இருப்பாங்க. யார் இருப்பாங்க? நான் இருப்பான்னு கனவுல கூட நினைக்காத, என் பேச்சை கேட்காத உனக்காக நான் இருக்கவே போறதில்ல. நாங்க எல்லாரும் ஊருக்கு போறோம், நீ இப்பவே எங்க கூட வரதா இருந்தா வா, அப்படி இல்லைன்னா இங்கேயே தனிமையிலேயே கடந்து சாகு. அம்மா இங்க பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஊருக்கு போக வேண்டாம். நம்ம சொன்னதை சாதிச்சு காட்டுற வரைக்கும் அந்த ஊருக்கே போகக்கூடாதுன்னு நான் இருக்கேன். நீங்க இப்போ சின்ன சின்ன பிரச்சனைக்கும் அங்க போகணுன்ற முடிவு எடுக்காதீங்க. என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, இது சின்ன பிரச்சனையா? நம்ம குடும்ப மானமே அங்க டிவியில கப்பல் ஏறிக்கிட்டு இருக்கு. அத்தனை பேரும் உன்னை பத்தி நீ கேவலமா கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டிய அதை பத்தி அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலையும் இங்க இருந்து என்னால அசிங்கத்தை சந்திக்க முடியாது. அதே மாதிரி உனக்கும் இங்க இருக்கிறது பாதுகாப்பு கிடையாது. அந்த விஜய் உனக்காக எவ்வளவு தூரம் போறாங்கன்றத நானும் பாக்குறேன். உனக்காக அவரு வந்தா வரட்டும், வரலனா போட்டோம். அதே மாதிரி அவருக்காக நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீலாம் என் பொண்ணா இருந்தா நான் சொல்றதை கேட்டுட்டு என் கூட வர்ற வழிய பாரு. இங்க பாருமா, என்னால கண்டிப்பா அதை பண்ண முடியாது. இப்போ நான் விஜய் கூட தான் இருக்கணும், அவர் கூட தான் வாழணும்னு ஆசைப்படுறேன். அதை வெளிப்படையா உங்ககிட்ட சொல்லிட்டேன். சோ இதுக்கப்புறமா என்னை தயவு செஞ்சு வற்புறுத்தாத. அப்ப கரெக்டா அங்க வந்த நிவினும், இங்க பாருங்கத்த, ஏற்கனவே உங்ககிட்ட பேசினதுதான், அதான் காவேரி முடிவா சொல்றாள்ல, அப்புறம் எதுக்காக நீங்க அவளோட வாழ்க்கையை தடுக்கிறீங்க? உடனே யமுனாவும், இங்க பாருங்க நிவின், நீங்க இதுல தலையிடாம இருங்க, என்ன விஷயம்னாலும் அதை காவேரி ஹேண்டில் பண்ணிப்பா, காவேரிக்கு ஒன்றும் நீங்க ஹெல்ப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நிவின், ஏ நேத்து நீ என்கிட்ட வாங்கினது பத்தாதா, ஒழுங்கு மரியாதையா இரு, இங்க என்ன பேசணும் பேச வேண்டான்றது எனக்கு தெரியும். இங்க பாருங்க, இந்த குடும்பத்தோட மாப்பிள்ளைன்ற உரிமையோட நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால தயவு செஞ்சு இதுக்கப்புறமா விஜயையும் காவேரியையும் பிரிக்கிறத பத்தி யாரும் எதுவும் பேசாதீங்க. அதான் விஜயை குடும்பத்தோட வந்து காவேரியை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் அதுல என்ன உங்க பிரச்சனை? சாரதாவும் இவங்க மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. அதே மாதிரி கங்காவோட மாமியாரும் ஆமா, அந்த பையனை நம்பி எங்க வீட்டு பொண்ணை அனுப்ப முடியாது. ஏன்னா வேற ஒரு பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்துட்டான்ற ஒரு காரணத்துக்காக என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னவர் தான் அவரு. அதே மாதிரி வேற பொண்ணு வந்தா, அதுவும் அழகா இன்னொரு பொண்ணு பெரிய இடத்துல இருந்து வந்தா கண்டிப்பா அவரு இவளை விட்டுருவாங்க. அதனால அவனை நம்பிலாம் என்னால ஏன் இங்க இருக்க யாராலையுமே காவேரியோட வாழ்க்கைய பணைய வைக்க முடியாது. ஏன்னா அந்த ஆளு ரொம்பவே கேவலமான ஆளுன்னு விஜய பத்தி ரொம்பவே மோசமா பேச, இதனால கடுப்பான காவேரியும், நான் ஏற்கனவே சொல்லிட்டாத்த, இதுக்கு மேல என் புருஷனை பத்தி நீங்க தப்பா பேசக்கூடாது. அவரு எப்பேற்பட்டவர், எனக்காக என்னெல்லாம் பண்ணிருக்காரு நல்லா தெரியும். அதனால என் புருஷனை பத்தி நீங்க பேசவே கூடாது. பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேற. என்னடி காவேரி என்கிட்டயே குரலை வசதி பேசிக்கிட்டு இருக்க, உன் கான்ட்ராக்ட் புருஷனுக்காக நீ என்னையே இப்படி அவமானப்படுத்தி பேச ஆரம்பிச்சிட்டியா? இங்க பாருங்க, மறுபடியும் கான்ட்ராக்ட் புருஷன் அது இதுன்னு அவரை பத்தி தப்பா பேசுனீங்க அப்புறம் மரியாதை கெட்டுரும். உடனே சாரதாவும், ஏ என்னடி பேசிக்கிட்டு இருக்க அத்தை கிட்ட அப்படின்னு காவேரியோட கணத்துல பலான்னு ஒரு அறைய விடுறதுக்காக வர, ஆனா அதுக்கு முன்னாடியே அங்க வந்த விஜயும், ஏங்க என் பொண்டாட்டிய போயிட்டு நீங்க எப்படி அடிக்க போகலாம்? சாரதாவும் அவ என் பொண்ணு, உங்களோட கான்ட்ராக்டோட வேலிடிட்டி தான் 1 இயர்ல முடிஞ்சிருச்சுல்ல, அதுக்கப்புறமாவே எந்த உரிமையில நீங்க என் பொண்ணை பாக்குறதுக்காக வர்றீங்க? என் பொண்ணுகிட்ட என்கிட்ட சொந்தன்ற உரிமை கொண்டாடிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாவே தெரியல? இங்க பாருங்க, நான் அவளை என்னோட கான்ட்ராக்ட் மனைவியா பார்க்கலன்றது உங்களுக்கே நல்லா புரிஞ்சிருக்கும். ஆனாலும் நீங்க ஏன் இப்படி பேசுறீங்கன்னு என்னால தெரிஞ்சுக்கவே முடியலங்க. இப்போ உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? நான் பண்ணதுக்காக உங்ககிட்ட 1000 இல்ல லட்சம் தடவை கூட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். அதனால தயவு செஞ்சு எங்களை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கோங்க. நான் ஏங்க உங்களை ஏத்துக்கணும்? முதல்ல ஏத்துக்கிற அளவுக்கு நீங்க என்னங்க பண்ணிருக்கீங்க? இதுக்கு மேலேயும் நான் என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அதை சொல்லுங்க, நான் கண்டிப்பா பண்றேன்னு விஜய் கெஞ்ச ஆரம்பிக்க உடனே காவேரியும், விஜய் நீங்க எதுக்காக எனக்காக கெஞ்சணும்? இங்க பாரு காவேரி, நான் நமக்காக என்னனாலும் பண்ணுவேன். என்னன்னாலும் பண்ணுவீங்கல்ல, சரி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன். அம்மா நானும் விஜயும் ஒன்னா சேர்ந்து புருஷன் பொண்டாட்டியா வாழ ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கான ஆதாரம் இப்ப என் வயிற்றுக்குள்ள இருக்கு. இந்த ஒரு காரணம் போதும் தானே நான் விஜய் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு? இதுக்கப்புறமா இந்த ஊர் உலகம் என்ன தப்பா பேசினாலும் அதை பத்தி நீங்க காதுல கூட வாங்காம இருக்கிறதுக்கு இந்த ஒரு காரணம் போதும் தானே? அதே சமயம் என் புருஷனையும் தப்பா நினைக்காம இருக்கிறதுக்கு இந்த ஒரு காரணம் போதாதா உங்களுக்குன்னு கேட்க, இதை கேட்டுட்டு குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேரும் ஏன் அங்க விஜயோட வந்திருக்க தாத்தா பாட்டியும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னுக்கிட்டு இருக்க, அதே சமயம் விஜயும் காவேரியும் இந்த உண்மையை இப்போ உடைப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்காததுனால ரொம்பவே ஷாக்கோட காவேரி, இந்த விஷயத்த நீ இப்பவே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? ஆமாங்க இப்பதான் சொல்லியாகணும், அப்படி இல்லைன்னா இவங்க உங்களை பத்தி ரொம்பவே மறுபடியுமே மட்டமா பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, அதனாலதான் எப்படி இருந்தாலும் இந்த உண்மை தெரியதானே போகுது. சோ நான் இப்பவே சொல்லிட்டேன், இதுல எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. அம்மா இப்ப சொல்லுங்கம்மா, நான் விஜய் கூட போகட்டுமா, அவர் கூட வாழட்டுமா வேண்டாமான்ற முடிவை. சாரதாவும் இதை கேட்டுட்டு அதிர்ச்சியில எதுவுமே சொல்லாம உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. சோ கைஸ், இதுக்கப்புறமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படியும் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாரதா விஜய் கூட தான் காவேரி அனுப்பி வைக்கணும்ன்ற முடிவோட இருந்தாங்க. பட் இந்த விஷயத்த காவேரி சொன்னதுக்கு அப்புறமா சாரதாவோட முடிவு மாற வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இல்லைன்னா அவங்க இப்பதான் உறுதியா விஜய காவேரி கூட சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்களா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்ன? சாரதா என்ன முடிவெடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.